அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாறி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்கார். அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் என்ன மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேற ஓடி ஆடி உழைக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். நினைத்தது நிறைவேற ஓடி ஆடி உழைக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், நினைத்தது நடக்கும், ஆனால் சும்மா நடக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி அப்படிதான் பெரிய ஆளாக முடியும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஏழு பன்னிரெண்டு குடையவன், ஏழாம் இடத்ததிபதிங்கிறது நல்ல சூழல், நல்ல வெற்றிகள், நல்ல வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் போகிறதால சும்மா கிடைக்காது. அலைச்சல், விரயம், செலவுகள் அது நடந்து தான் நடக்கும். ஆனால் ஏழாம் இடத்ததிபதி ஐந்துல இருக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான சூழல், நல்ல விஷயங்கள், நல்ல நினைச்சே பார்க்க முடியாத வளர்ச்சி, ஆச்சரியங்கள். உங்களையே நீங்கள் கிள்ளி பார்த்துக்குவீங்க. ஏப்பா நம்ம இந்த அளவுக்கு நினைக்கலைங்க, ஏதோ ஒரு சேஃப்டி பண்ணிக்கலாம், நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், இல்லை நல்ல ஒரு பொண்ணு கிடைப்பாங்க. ஏன்னா ஐந்து ஏழுங்கிறப்ப காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுவும் சுக்கிரன் உச்சமாகறப்ப ஐந்தாம் இடத்துல மனசு அப்படி ஒரு அந்த எதிர்பாலினர் வகையிலையும் அந்த ஒரு கவர்ச்சி அழகு இருக்கும் உங்கள் செயல்பாடுகளில். உங்கள் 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 புத்தி அப்படி வெளிப்படும். நாகரிகமாக, பண்பாடா, அழகோட, கவர்ச்சியோட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஒரு வெளிப்பாடுகள் உங்களுக்கு வரும். ஏன்னா எண்ணத்தில் இருப்பது தானே வெளியில் வரும் செயல்பாட்டுக்கு. ஆனால் அவன் ராகுவோடு இணைந்திருப்பது இந்த முறையற்ற வகையில், ஒழுங்கற்ற வகையில் சிக்கலில் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பொதுவிலேயே நீங்கள் வந்து ஒளிஞ்சிக்கிற ஆள், மறைஞ்சிக்கிற ஆள். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசி அதிபதியான செவ்வாய், அதுவும் பெண் செவ்வாய், பெண் மோடு முட்டி. அதாவது வெளியில் எல்லாத்தையும் நல்ல பேர் எடுப்பீங்க, ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களை. அது தனுசும் பண்ணும், இந்த விருச்சிகமும் பண்ணும். வெளியில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் நல்ல பேர், அப்படி ஒரு இது பண்ணிக்குவாங்க. சரியில்லைன்னாக்க பயந்துக்கிட்டு அவங்க ஏதாவது இவங்களை அவமானப்படுத்தினா கூட பயந்துக்கிட்டு வந்துடுவாங்க. பட் வீட்டில் ரொம்ப நெருங்கியவர்கள், இவங்களால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்கிறவங்கள்ட்ட ஓவராக பிஹேவ் பண்ணுறது. அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு வாட்டி திட்டுற மாதிரி சொல்லுவேன், அவன் ஒரு லூசுடா, பைத்தியம்டா அப்படிங்கிற மாதிரி, அவள் ஒரு பை பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுவாடா விட்றா அப்படிங்கிற மாதிரி போகும். ஸோ ஐந்தில் போய் உட்கார்றப்ப மற்றவங்க சூழலுக்கு வெயிட் ஏறுது. அவங்க அவங்களால தான் நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க. அதை போகிற உணர்ந்துக்கணும். அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணிட்டு மோடு முட்டித்தனமாக என்ன செய்கிறோன்னு தெரியாமல், என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுறது, செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு இரண்டு ஐந்து கூடைய முழு சுபரான குரு ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கறது. இரண்டு சுபர்கள் வலுக்கிறார்கள், பரிவர்த்தனை ஆகிறாங்க. ஏழு ஐந்து பரிவர்த்தனை. கண்டிப்பாக நல்ல மனதிற்கு பிடித்த சூழல், மனதிற்கு பிடித்த வாய்ப்புகள், மனதிற்கு பிடித்த பார்ட்னர், அது கல்யாணத்தில் இதாக இருக்கிறவங்களுக்கு நினச்சதை விட ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சா நடந்தது நல்லதுன்னு நினச்சிருப்பீங்க, சூப்பராக கிடைச்சிருக்கும். ரொம்ப உங்களை விட அழகு, இல்லை உங்களை விட அதிகம் சம்பாதிக்கிற ஆள், உங்களை விட உயர்வான பல வகையிலையும் அப்படி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ராகு சேர்றதால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும், சோம்பேறித்தனம் கூடாது. Astro Mind therapy அன்புலங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாலும் ஒரு டென் மினிட்ஸ் இந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சி உட்கார்றது, இல்லாட்டி மூச்சை கவனிக்கிறதுன்னு பண்ணிக்கணும். ஏன்னா அந்த குரு பார்க்கறது நல்லது தான், அவர் வக்ரம் பெற்று போய் பார்க்குறார். இது ரொம்ப நல்லதுன்னு நினைப்பீங்க, அது மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் நினச்சி உங்கள் புத்தியில் திட்டமிட்டு செய்யறது மாறாக போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் சரண்டர் ஆகிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளில் ஸ்ரத்தையாக ஈடுபாட்டோடு எந்த அளவுக்கு நம்ம உங்களோட எஃபர்ட்டை போட முடியுமோ, ரொம்ப கஷ்டமும் பண்ணிக்க வேணாம். கஷ்டப்பட்டீங்கன்னா எதிர்பார்ப்பு வரும். ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ஓடி ஆடி உழைக்கணும்னு நான் உங்களுக்கு கொடுத்துருந்தாலும் உற்சாகமாக கஷ்டப்பட்டு பண்ணக்கூடாது. ஓடி ஆடினா ஆடுறப்ப ஆடுறதுன்னா என்ன, ஜாலியாக ஆடணும், பயத்தில் ஆட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்க, அதனால பயம் இருக்கும். ஆனால் அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்பட மாட்டீங்க, பயப்படக்கூடாத விஷயத்துக்கு பயப்படுவீங்க. தைரியமாக இறங்கணும். இப்போ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறான், வேலைக்கு போகிறவங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணவே பயப்படுவீங்க. அதே ஒரு செய்யக்கூடாத விஷயத்துக்கு ஓவராக பயப்படாமல் செஞ்சிருவீங்க. ஒரு ஒரு தைரியமாக உங்களை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல பயந்துட்டு இருப்பீங்க. நல்லா வெளிப்படுத்தினா தானே அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் இந்த இந்த இது காதல் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ரப்போஸ் பண்ணுறதே பண்ணாமல் தன்னை சொல்லாமல் அப்படி வளர்த்துற மாதிரி தயங்குற மாதிரி அதெல்லாம் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி பண்ணும். உள்ளுக்குள்ள இந்த ஆர்வம் இருந்தாலும். ஆனால் அவங்க இயல்பே வெடுக்குன்னு கொட்டுறது தானே. அதனால யாரும் செட் ஆக மாட்டாங்க. ஐயே இவன், ஏன்னா வரக்கூடிய ஆள் ரொம்ப சுகம் சந்தோஷம் நாகரிகமாக பண்பாடாக பிஹேவ் பண்ணணும்னு எதிர்பார்க்கும். இவன் வெடுக்கு திடுக்குன்னு இவன் திட்டுறான், இல்லை இவன் திட்டுறா, இவன் நம்மளுக்கு சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு வரமாட்டான் அப்படின்ட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நம்ம கவனமாக இருக்கணும். அதுவும் ஏழாம் இடத்து உச்சமாகறப்ப மற்றவங்க சூழல்கிட்ட சரண்டர் ஆயிடணும். ஏன்னா இல்லை உங்கள் லக்னாதிபதி எட்டில் போய் மறையிறது வக்ரம் பெறுறது நெகட்டிவ். உங்கள் புத்தியை வச்சுட்டு நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு பண்ணீங்கன்னா புத்திக்குரிய கோளும் வக்ரம் பெறுறதே, குடிகார போல பிஹேவ் பண்ணி கெடுத்துக்குவீங்க. அண்ட் அர்த்தாஷ்டம சனியாகவும் இருக்குது. உங்கள் வித்தை திறமை காட்டுறதுலையும் நீங்கள் ஒரு கம்ஃபர்ட்டாக இருந்தால் தான் வித்தை திறமையை காட்ட முடியும். பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவீங்க. இதில் வந்து ஒரு பதட்டம், நெருக்கடி இது வந்துச்சுன்னா வம்பு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலை வந்துடும். ஏன்னா மற்றவங்க சூழல் தான் வலுக்க போகுது. அவங்களுக்கு ஏற்றபடி தான் நீங்கள் இணைந்து தான் செயல்படணும். அதோட அட்ஜஸ்ட் பண்ணுற மனநிலையை நீங்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் மற்றவங்கள மாற்ற முடியாது இந்த காலகட்டம். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி உச்சமாகிறார். மற்றவங்க சூழல் தான் பவராக இருக்கும். சரண்டர் ஆகிக்கணும். அப்போதான் அவங்களால் நன்மைகள் நடக்கும், பெரிய அளவுக்கு வளர்ச்சி கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் அப்படியே சுணங்கி ஒரு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணீங்கன்னாக்கா வம்பு. அது அர்த்தாஷ்டம சனி மூணு நாலு குடையவனாக வர்றவன் அதை மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவான். குருட்டு தைரியத்தில் விளக்கிக்கிறது, அது வாழ்க்கை போயிடும். ஜாக்கிரதை. நல்ல பார்ட்னர் வர்றதை நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி, அதிர்ஷ்டகரமான பார்ட்னர், பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய பார்ட்னர் கிடைக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சிக்கல் பண்ணுவார். அந்த லக்னாதிபதி எட்டில் இருக்கிறதும் சிக்கலாகும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பட் மூணாம் இடத்துல பத்தாம் இடத்ததிபதியான சூரியன் இருக்கிறது. அண்டு எட்டு பதினொன்று குடைவன். ஆக பத்து பதினொன்று குடைய ஆளு சூரியன் புதன் இணைந்து மூணாம் இடத்துல அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். அதனால தான் ஓடி ஆடி ஜாலியாக வேலை பார்க்கணும். அந்த வேலை கிடைக்குது கிடைக்கல, இன்டர்வியூவில் நான் செலக்ட் பா செலக்ட் ஆகிறேன் செலக்ட் ஆகலை, இல்லை இவ வந்து ஓகே ஆகிறா ஆகலை, நான் ப்ரப்போஸ் பண்ணுவேன், நான் முயற்சி பண்ணுவேன், அப்படி பண்ணிக்கணும். ஆணோ பெண்ணோ அந்த எதிர்பாலினர் வகையில் பக்காவான ரிசல்ட் வரும். முயற்சிகளில் நீங்கள் நினச்சி பார்க்காத நீங்களே கிள்ளி பார்த்துவீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மாதிரி தான் கொஞ்சம் உங்களை அதாவது தேவையற்ற வகையில் பெரிய ஆளுன்னு நினச்சிக்குவீங்க. ஓ ஆனால் தேவையான விஷயத்தில் ஓ கெப்பாசிட்டி இல்லாத ஆள், வீக்கான ஆள் அப்படின்னு தயங்கிக்கிட்டே இருப்பீங்க. செவ்வாய் மோடுமுட்டி கோள் தான். அது பெண் செவ்வாய்ங்கிறதால பதுங்கும். ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட தான் பிரச்சனை பண்ணிடும். அது வந்து ஆபத்து. ஏன்னா க்ளோஸாக உள்ளவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஏதாவது எதிர்பாலினற்ற அவ இவ வந்து நம்மளுக்கு பார்ட்னராக அமைஞ்சா நல்லதுங்கிற ஆள்கிட்ட க்ளோஸாக பழகுறப்ப கெடுத்துருவீங்க. அவங்க வேற ஆளாக இருக்கிறப்ப நல்லா பழகுவீங்க, மற்றவங்க மரியாதை கொடுக்குற மாதிரி. அது மாதிரி தான் சூழல், வேலை வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப க்ளோஸாக ஃப்ரீயாக பேசவும் லூசுன்னு காட்டிடுவீங்க. அந்த இதை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். இந்த சூரியன் புதன் மூணாம் இடத்துல இருக்கிறது நிபுணத்துவத்தை கொடுக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கலக்கல் விடுவீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பது பத்துக்குரியவன் சேர்ந்து உங்களுக்கு அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால பெரிய அளவுக்கு மதிக்கத்தக்க வேலை, மதிக்கத்தக்க வாழ்வு, மதிக்கத்தக்க அந்த அந்த தொழில் வாய்ப்புகள், அந்தஸ்து மரியாதை உயர்ற உயர்றது, பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நீண்ட நாட்கள் பலன் தரக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் அப்படி புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல கிட்டத்தட்ட மூன்று கோள்கள், மூணு பேருமே உங்களுக்கு நல்லவங்க. ஒன்பது பத்து பதினொன்று அது கிடைக்குது. ஆனால் இந்த பதினோராம் இடத்ததிபதியை எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால எதிர்பாராம தான் நடக்கும். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்கள் உங்கள் புத்தியை வச்சுட்டு லூஸ்தனமாக பிஹேவ் பண்ணி கெடுத்துக்க கூடாது. அப்படி திட்டுற மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் மனசில் பதியும். அப்படியே இயல்பாக நீங்கள் இருக்கிறபடியே இருந்து முயற்சி பண்ணாமல், ப்ரொப்போஸ் பண்ணாமல், வேலை ஓடி ஆடி ஜாலியாக உழைக்கணும். வேறு வழி இல்லையே அப்படின்னு பயந்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கெப்பாசிட்டியே வராது. சும்மா வீக்கான ஆள் தான். ஆண் செவ்வாய் இல்லைன்ட்டேன் பாருங்க, பெண் செவ்வாய் தான். உற்சாகம் இல்லைன்னாக்கா உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களை யாராவது என்கரேஜ் பண்ணாதான் ஏதாவது கொஞ்சம் செய்வீங்க. ஆனால் அதை செய்கிறது யார் அப்படின்னா வெளியாள் என்கரேஜ் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷம் வரும். ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க என்கரேஜ் பண்ணாக்கா இவங்க சுயநலமாக நம்மளை ஏதோ எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க, ஐயோ அப்படி இப்படின்லாம் தோணும். ஏன்னா ஐந்தில் அந்த சுக்கிரன் உச்சமாகறப்ப மற்றவங்க மற்றவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி அவங்க உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு தான் பண்ணுவாங்க. நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறது கூட அவளுக்கு நல்லது நடக்கிறதுன்னு உங்களுக்கு நல்லது நடக்கிறதுன்னு நினச்சி ப்ரப்போஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லது. இந்த மாற்றத்தை அதனால தான் அந்த வேர்டை லூசு பைத்தியம்னு ஒரு வேர்டை போடுவேன். தயவுசெய்து மெடிடேட் பண்ணுங்க. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாம் இடத்தை எட்டாவது ராசியாக வர்றது உங்கள் இயல்பே அப்படிதான். யாரோடும் ஒத்து போகாமல் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு வெடுக்கு வெடுக்குன்னு கொத்திட்டு கடைசியில் நீங்களே, அதான் நான் பல வீடியோ சொல்லியிருக்கேன் இந்த விருச்சிக லக்னத்துக்கு, ஒரு சின்ன விஷயத்த அவ்வளோ லேட்டாக ஒரு புரிதல் ஏற்படவே லேட்டாகும். ஆனால் இப்போ மூணாம் இடத்துல சூரியன் புதன் சந்திரன் இருக்கிறது எக்ஸலண்ட்டாக வேலை பார்க்கும். ஏழு ஐந்துக்குரியவர் பரி பரிவர்த்தனை ஆகிறதும் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் பயன்படுத்திக்கங்க. நல்ல மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் ஆச்சரியமான ரிசல்ட் வரும். அதனால தான் ஓடி ஆடி உழைக்கணும்னா கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடாது, ஜாலியாக. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.